வீடியோவை பார்த்துட்டு இருக்க துலாம் ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே வணக்கங்க. இந்த சனி பயிற்சியானது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மறக்காமல் உங்களோட பேரை கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சியானது மீன ராசியில இருந்து சனி பயிற்சி ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்க இருக்குது. அதாவது மீனத்தில் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு சாதகமான சனி பயிற்சியாக உங்களுக்கு அமைய போகிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போது உத்தியோகம் வகையில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உத்தியோகம் பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதுமே அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறையா உங்களுக்கு காணப்படும். உங்களோட உத்தியோகத்தில் நீங்கள் அதிக வளர்ச்சி அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் செய்கிற வேலைகளில் உங்களோட முழு பலத்தை கொண்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களோட திறமை அடிப்படையில் நீங்கள் அந்த வேலையை அணுகுனீங்க அப்படின்னா உங்களோட விடாமுயற்சி காரணமாக உங்களோட பொறுப்புகளை நீங்கள் இன்னும் அதிகரித்து நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தொழில் செய்பவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தியை காண முடியும். உங்களோட தொழிலில் நீங்கள் புதிய யுக்திகளை வந்து கையாளலாம். அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களையும் சந்திக்க நேரலாம். இதனால் நீங்கள் உங்களோட செய்கிற வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களோட தொழிலில் போட்டியாளர்கள் அப்புறம் எதிரிகள் வந்து நிறைய இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்பவே வலுவாகவும் இருப்பாங்க. நீங்கள் உங்களோட விடாமுயற்சியை கொண்டு நீங்கள் உங்களோட வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அவங்கள தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் வரையில் வெற்றி தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்கார குடும்பத்தில் நீங்கள் யோசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்பத்தார்கள் வந்து யோசித்து அதன்படி செயல்படுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களோட யோசனைகளை அவங்க வந்து வரவேற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தவங்க எல்லாருமே குடும்பத்தில் உங்கள் மேலே நம்பிக்கை வந்து உங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து வச்சு பார்ப்பாங்க. உங்களோட உறவினர்களால் உங்களோட குடும்பத்தில் நிறைய வதந்திகள் பரவ வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எதுக்குமே நீங்கள் வந்து செவி சாய்க்காதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னா, உங்களோட குடும்பத்தார்களோட நீங்கள் விட் விட்டு கொடுத்து போகிறது உங்களோட குடும்பத்தில் நிறைய வலிமையை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஆழமான இணைப்புகளை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இருந்தாலும் யதார்த்தமான எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் அணுகிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. உங்களோட உறவு நிலையில் உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்கிறதுக்காக பெரியவங்களோட வழிகாட்டுதலோடு நீங்கள் செயல்படுறது ரொம்பவே ஒரு அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. அது உங்களோட உறவை வலுப்படுத்துறதுக்கு நிறைய வந்து முக்கியமான விஷயமா அது வந்து இருக்குது. இப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு வந்து ரொம்பவே வலுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த உறவில் நீங்கள் எதிர்பார்க்குற கவனிப்பு, அது மட்டும் இல்லாமல் பிணைப்பை நீங்கள் வந்து காணலாம். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரி புரிந்துணர்வை நீங்கள் வளர்த்து கொள்வீங்க. என்னதான் இருந்தாலும் நிறைய காலகட்டத்தில் நீங்கள் அதிக வேலை சுமையினால் நீங்கள் ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தள்ளி போகலாம். இது உங்கள் உறவை சிறிய அளவுக்கு பாதிக்க பாதிப்பு படுத்தும். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்புறம் உத்தியோகம், இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் உங்களோட சரியான கவனிப்பை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறதை யாராலையுமே தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு ரொம்பவே மேம்படும். அதே நேரத்தில் உத்தியோகத்தையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆகும். தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை ஏற்படுத்துவது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பணம் விஷயம் இல்லை, பண விஷயத்தில் நிறைய கவனம் தேவை. யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே அவசியம். தேவையான செலவுகளை மட்டும் செஞ்சு செஞ்சுக்கோங்க. ஆடம்பர பொருள் மீது நீங்கள் வந்து உங்களோட ஆசைகளை குறைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே ஆசை வந்தால் அதுக்கான செலவை நீங்கள் சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் அதை கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்னா கவனமாக திட்டமிட்டு உங்களோட பட்ஜெட்டுக்கு தேவையான செலவை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி பணத்தை ஒரு தடவை ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் முதலீடு செஞ்சு நம்ம பணத்தை தொலைச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி அது வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டம். நீங்கள் செய்கிற அதிகப்படியான செலவு உங்களை கடன் வாங்குறதுக்கு தள்ளிடும். அந்த கடனை நீங்கள் திருப்பி கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி உங்களோட வாழ்க்கையே குழம்பி போயிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா யோசித்து வைங்க. ஒவ்வொரு பொருளையும் வாங்குறதுக்கு நீங்கள் முன் அதை தேவை, அதுக்கப்புறம் அதோட அவசியத்தில் கருத்தில் கொண்டு நீங்கள் வாங்குறது ரொம்பவே நல்லது. நீங்கள் தொழில் நிர்வாகத்துக்காக பணத்தை செலவிடுறதுக்கு உங்களோட மனசு நினைக்கலாம். அது நீங்கள் நினைக்கிறத விட அதிக செலவை வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு செலவுகளை நீங்கள் தொழில் விதிப்படி நீங்கள் வந்து காரணமாக காட்டி நல்லா ஒரு புரிந்துணர்வோடு நீங்கள் வந்து செய்யணும். அதனால் விதிமுறைகளை சாதகமாக இருக்கும்போதே மட்டும் நீங்கள் முதலீடு செய்யுங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் உங்களோட எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு இருக்குது. அதனால் நினைவில் கொண்டு நீங்கள் வந்து கவனமாக செயல்படுங்க. இப்போது துலாம் ராசிக்கான மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டமானது மாணவர்களுக்கு ரொம்பவே வளர்ச்சி, அதுக்கப்புறம் அனுகூலத்தை கொடுக்கறதுக்கான காலகட்டமாக இருக்குது. முன்னேற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னா, படிப்பில் மாணவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு நூறு சதவீதம் அவங்களோட வாழ்க்கைக்கு உதவும்படி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மாணவர்களை அவங்க போக்கில் படிக்க விட்டு அவங்க சேர்ற இட சொல்கிற இடத்துல நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே வெளிச்சமாக இருக்கும். மாணவர்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட படிப்பு திறமை இன்னும் அதிகரிக்கும். தேர்வு காலகட்டத்தில் துலாம் ராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறதுங்கள எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் மாணவ மாணவிகள் எல்லாமே நல்லா படித்து ஒரு இடத்துல போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அமைய போகுது. கல்வி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரியில் போய் சேரக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை நல்லா யோசித்து மற்றவங்கள்ட்ட ஆலோசனை எடுத்து உங்களோட மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு உங்களோட பிடிச்ச கல்லூரியில் நீங்கள் போய் சேர்றது ரொம்பவே நல்ல விஷயம். அப்படி சேர்ந்தாதான் உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் மன நிம்மதியோட உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து நடத்த முடியும். இந்த மாதிரி செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஆறாவது வீடு ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. அது மட்டும் இல்லாமல் சீரான உணவு அப்புறம் வழக்கமான உடற்பயிற்சிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. மன ஆரோக்கியம் அப்புறம் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து பார்த்துக்கணும். அதனால் உங்களோட மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. யோகா அதுக்கப்புறம் தியானம் மேற்கொள்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. சிறிய உடல் உபாதை இருந்தாலுமே உடனடியாக மருத்துவமனையில் போய் ஆலோசனை செஞ்சுக்கோங்க. போதுமான ஓய்வு மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவு வழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. வெளியில் போய் சாப்பிட்றத அதிகமாக தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். வீட்டு உணவை நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிட்டு வீட்டிலேயே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் ஆரோக்கியத்துக்கு பஞ்சமே இல்லை. கோடைக்காலம் வந்துட்டதுனால எல்லார் உடம்புலையும் நீர் சத்தானது அதிகமாக இருக்கணும். அதனால் நீர் நிறைந்த ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கிறதுல ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தினமும் தண்ணி அதிகமாக குடிக்கணும். நம்ம எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி அது என்ன அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் வெற்றி பெறதுக்கான ஒரே வழி என்னென்னா
அப்படின்னா இறை வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். தினைக்கும் இறை வழிபாடு இருக்கிற இருக்கிறதுனால உங்களோட மன அமைதி நல்லா மேல்.
படும்.
வாரத்தில் ஒரு நாள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மன அமைதியோடு வீட்டுக்கு திரும்பினீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தினமும் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இந்த சனிப்பயிற்சியானது ரொம்பவே ஒரு நல்ல விஷயங்களை நிறைய தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை பார்த்துட்டு இருக்க மறக்காமல் உங்களோட பேரை கீம கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க.
நீங்கள்.
அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.